வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் பச்சரிசி முறுக்கு, கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு எதுவுமே சேர்த்தாம வெறும் பச்சரிசி வச்சு நல்லா மொறு மொறுன்னு இந்த முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு நாலு கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கலாம். ஒரு தேங்காய் ஒரு முழு தேங்காயை அரைச்சி தண்ணி, நமக்கு தண்ணி தேவைப்பட்டனா நல்லா வாமான தண்ணியை விட்டு தேங்காயை அரைச்சா நல்லா பால் வந்து நல்லா ஃப்ரீயாக வரும். அந்த மாதிரி எடுத்த பாலை ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அளந்து நாலு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓமம், க்ளீன் பண்ண எள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. உப்பு வந்து கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம், நம்மளுடைய விருப்பம், நமக்கு என்ன டேஸ்ட்டு தேவையோ. ஆனால் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்லாம் செய்கிறப்ப உப்பு வந்து கொஞ்சம் கரெக்டாக இருந்தால் தான் நம்ம நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இப்போ நல்லா கொதித்து அந்த தேங்காய் பால் வந்து நல்லா கொதித்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரணும். ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ வந்து சிம்மில் வச்சுக்கலாம். நல்லா கொதித்து வருது, பொங்கு வரும். அதனால் சிம்மில் இந்த கொதித்து வந்த பிறகு சிம்மில் வச்சுக்கணும். நல்லா ஒரு கரண்டி போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ அரிசி மாவு வந்து ரெண்டு கப்பு எடுத்துக்கலாம். ரெண்டு கப்புக்கு நாலு கப் அளவுக்கு தேங்காய் பால், அதிகமாக எடுக்கக்கூடாது, இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு விட்டுட்டு அப்படியே சிம்மில் தான் இருக்கணும். மாவு போடுறப்ப சிம்மில் வச்சுக்கலாம். கரண்டி போட்டு நல்லா கலந்து விடலாம். அடுத்த கப்பு போட்டுக்கலாம். ரெண்டு கப்பு மாவும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ எல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்து வந்துச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் அப்படியே ஒரு தட்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அப்படியே அந்த சூட்லேயே மாவு வந்து நல்லா வெந்து வரட்டும். அப்போ தான் வந்து முறுக்கு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அந்த கரண்டியில் இருக்கிற மாவுலாம் எடுத்துட்டு நல்லா ஆறின பிறகு அப்படியே நம்ம லைட்டாக சூடாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்படியே நம்ம கை போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக வந்து மாவு வந்து பிசைஞ்சிக்கணும். இப்போ இந்த மாவு வந்து ரெண்டு போர்ஷனாக கூட பிரித்து நம்ம வந்து மாவு வந்து நல்லா பிசைஞ்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி முறுக்கு மாவு அரைக்கிறப்ப நல்லா மாவு வந்து நைஸாக இருக்கணும். கொஞ்சம் திரி திரியாக இருந்தால் கூட மாவு வந்து அந்த நம்ம முறுக்கு செய்கிறப்ப முறுக்கும் சரி இடியாப்பம் சரி எது செஞ்சாலும் சரி அப்படியே வந்து நம்ம செய்கிறது வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். இப்போ இந்த மாவில் கூட ஒரு மிஸ்டேக் இருக்குது. நான் கடையில் கொடுத்து அரைச்ச மாவு தான் இது. மாவு வந்து கொஞ்சம் நைஸாக இல்லை, அதனால் வந்து அப்படியே முறுக்கு வந்து பிரிஞ்சு வரும். நல்லா நைஸாக இருக்குதுன்னா சேர்ந்து நல்லா அந்த ஷேப் வந்து நல்லா ஒரே மாதிரி வரும். இப்போ முறுக்கு அச்சு வந்து எடுத்து கொஞ்சமாக உள்ளே எண்ணெய் போட்டு இந்த மாவு வந்து நமக்கு அந்த அச்சுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். போட்டு நல்லா அழுத்தி விட்டுட்டு போதும், முக்கால் இது போதும். இப்போ அந்த மேல் மூடி போட்டு நமக்கு என்ன எந்த எந்த மாதிரி தேவையோ அந்த அச்சு போட்டு அப்படியே பிழிஞ்சு விட்டுக்கலாம். இது வந்து நான் புதுசாக செய்கிறவங்க செய்கிறவங்களா இருந்தால் இது அந்த மெத்தட் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா பிழிஞ்சு விடக்கூடாது. தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து அப்படியே பிழிஞ்சு விட்டுட்டு நம்ம அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். போடுறப்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக போடணும். எண்ணெய் வந்து கையில் படாதபடி சிம்மில் வச்சுட்டு போடணும். இப்போ நான் எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ காய வச்சு எண்ணெயில் ஒரு சின்ன பீஸ் போட்டுக்கலாம். அப்படியே வெந்து மேலே வந்துச்சுன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ பிழிஞ்சு விட்டுருக்கிறத ஒவ்வொன்றா எடுத்து போட்டு நம்ம அப்படியே திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லைன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாக எண்ணெயிலையும் நம்ம பிழிஞ்சு விடலாம். இப்போ அப்படியே எடுத்து போட்டு எண்ணெயில் வந்து மிதமான அனல் வச்சு முறுக்கை வந்து நல்லா வேக வச்சு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி அந்த கொதியெலாம் அடங்கின பிறகு எடுத்த நல்லா மொறு மொறுன்னு பச்சரிசி முறுக்கு ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டெய்ஸி விலாக் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.